ஹாய் ஹலோ வணக்கம் விவாஸ். இன்றைக்கி நம்ம வந்து கருவாடு குழம்பு வைக்க போகிறோம். சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றுறேங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. நான் வடவும் போடுறேங்க. வடவும் பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ கருவேப்பிலை போடுறேன். ஆனியன் பூண்டு போடுறேங்க. ஆனியன் பூண்டு நல்லா வதங்கட்டுங்க. நம்ம கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை பெரட்டல், அவிச்ச முட்டை. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, வாழைக்காய். இந்த கூழ் ஊற்றுற அன்றைக்கி செய்வோம் தெரியுங்களா, அந்த குழம்பு வைப்பாங்க நைட்டு. கூழ் ஊற்றுற அன்றைக்கி கருவாடு குழம்பு வச்சு முருங்கைக்கீரை பரட்டி அது மாதிரி செய்வாங்க. அது ஒரு ஆசை வந்துடுச்சு. அதனால் இதில் வந்து நான் வந்து கருணக்கிழங்கு போட்டிருக்கிறேன், வாழைக்காய் போட்டிருக்கிறேன், உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன், கத்திரிக்காய், மொச்சக்கட்டை இதெல்லாம் போட்டு கருவாடு மொச்சக்கட்டையை வந்து வறுத்துட்டு தனியாக வேக வச்சுருக்கிறேன். இது உடனடியாக செய்யணும்னு ஆசைப்பட்டதுக்கு நான் ஊற வைக்கலை. இல்லை பொறுமையாக செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டு ஊற வச்சு காலையில் அதை வேக வச்சு செய்யலாம். ஆனால் நான் வறுத்துட்டு அப்படியே ஊற வேக வச்சுட்டேன். நல்லா வதக்கிட்டேன். இதுலேயே இந்த காய், கத்திரிக்காய் எல்லாம் பாருங்கள் வெந்துருச்சு. ஏன்னா நம்ம புளி ஊற்றணும்னா தக்காளி கத்திரிக்காய் வேகாது, விரைச்சிக்கும். அதனால் முக்கால்வாசி நம்ம எண்ணெயிலேயே வதக்கிட்டு புளி ஊற்றினோம்னா மீதி இருக்கிறது வெந்துடும். நல்லா வதங்கிட்டோம். இப்போ பாருங்க, இப்போ வந்து நம்ம வேக வச்ச மொச்சக்கொட்டையை வறுத்து வேக வச்சு வச்சுக்கிறேன். அதை வந்து அப்படியே இதில் ஊற்றுறேன். இப்போ இந்த புளி தண்ணி ஊற்றுறேங்க. புளி தண்ணி ஊற்றுறேன். தக்காளியை வந்து அரைச்சி ஊற்றுறேன்.
என்ன பண்ண மிளகாத்தூளே போடல.
போடுறேன்.
அதெல்லாம் எப்படியுமே காய.
மஞ்சத்தூள் போடுறேங்க. உப்பு போடுறேன். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போடுறேங்க. மிளகாத்தூள் போடுறேங்க. 3 ஸ்பூன் போட்டிருக்கிறேன் மிளகாத்தூள். காரம் பார்த்துக்கின்னு, காரமாக இருந்தது, காரம் கம்மியாக இருந்தால் நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கொதித்தோன்னா கருவாடு போடணும். அதை எப்போ நம்ம கருவாடு கழுவிட்டு வந்துடலாம். கொதி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம கருவாடு போட போகிறோம்.
மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் வாடெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம கருவாடு போட போகிறோம். கருவாடை நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். அது இப்போ நான் போடுறேன்.
என்ன கருவாடு சொல்லுங்கள்.
இது வந்து வவ்வா கருவாடு. இது வவ்வா மீன் கருவாடு. பாருங்கள், நிறைய காய் போட்டு ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு.
எவ்வளோ நேரம்?
இது வந்து இந்த கருவாடு வேகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டேங்க. கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
கருவாடு எடுத்து.
நல்லா மணக்க மணக்க செம்ம டேஸ்டான ஒரு கருவாடு குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கருவாடு குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மொச்சக்கொட்டையும் காய்கறிங்க நிறைய போடணும். மண் சட்டியில் வைக்கணும். அப்போ தான் அதனுடைய டேஸ்ட்டு நல்லா தெரியும். இன்றைக்கி வச்சு அது நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள், என்ன டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை பொரியலுக்கு வந்து
கருவாட்டு குழம்பு வச்சாச்சு.
கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. இப்போ முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை பொரியலுக்கு எண்ணெயை ஊற்றியாச்சு. கடுகு போடுறோம். கடுகு போட்டோம்னா காஞ்ச மிளகா போடுறோம். போட்டு பூண்டு போடுறோம். ஆனியன் போடுறோம். இப்போ இந்த முருங்கைக்கீரையை நம்ம வந்து அலசி வச்சுருக்கிறோம். முருங்கைக்கீரையை ஆஞ்சி அலசி வச்சுருக்கோம். இப்போ அதை போட போகிறோம்.
இந்த கீரைக்கு தேவையான உப்புங்க. தட்டை போட்டு மூடிடலாம் கொஞ்ச நேரம். தண்ணியாக ஊற்றலைங்க. கீரையை அலசி வடிகட்டி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் தண்ணி தான். கீரை வந்துருச்சுங்க. ரொம்ப வேக வச்சிங்கன்னா கலர் மாறிடும். தேங்காய் போடலாம். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. பாருங்கள், தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா பாருங்கள், தண்ணி இல்லை பாருங்கள். கீரையும் வெந்து போச்சு, தண்ணி இல்லை. இதுக்கு மேலே வேக வச்சோம்னா கசப்பு ஏறிடும், கலர் மாறிடும். ஆஃப் பண்ணிடலாம். கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முட்டையை வேக வச்சிட்டோம்னா கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை தோட்டல், முட்டை ரெடி.
சுட சுட கருவாட்டு குழம்புங்க. நல்லா கத்திரிக்காய், வாழைக்காய், அந்த மொச்சை கருவாடெல்லாம் போட்டு குழம்பு வச்சு நல்லா சூடாக மழை நேரத்தில் அது கூட முருங்கைக்கீரை பொரியலை சேர்த்து முட்டையை சேர்த்து சாப்பிடும்போது அப்பா பிரமாதமாக இருக்கும். இந்த காம்பினேஷனில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.